கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இன்றைய தினத்துக்கான தேவனுடைய வார்த்தையானது சங்கீதம் 91ஆம் சங்கீதத்தை அந்த 14வது வசனத்திலே இந்த கடைசி பகுதியை நான் வாசிக்கிறேன். என் நாமத்தை அவன் அறிந்திருக்கிறபடியால் அவனை உயர்ந்த அடைக்கலத்திலே வைப்பேன். என் நாமத்தை அவன் அறிந்திருக்கிறபடினால அவனை உயர்ந்த அடைக்கலத்திலே நான் வைப்பேன் என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம். உயர்ந்த அடைக்கலம் அவர் நாமத்தை அறிகிறதுனால. தேவன் இந்த நாட்களிலே நாம் அறிந்து கொள்ளும் பொழுது, அவர் எப்படிப்பட்டவர் என்பதை நாம் அறிந்து அவரை சார்ந்து கொள்ளும் பொழுது, அவர் நம்முடைய வாழ்க்கையை அவர் உயர்த்துகிற ஒரு தேவனாக இருக்கிறார். அதே போல் இன்னொரு வசனம் கூட நீதிமொழிகள் கூட நம்ம வாசிக்கிறோம் 29:25, அவரை நம்புகிறவன் உயர்ந்த அடைக்கலத்தில் வைக்கப்படுவான். அப்போது தேவனை நாம் அறிந்து கொள்ளும் பொழுது நாம் அவரை நம்புகிறோம். பொதுவாக நம்பிக்கை எப்போ வருது அப்படின்னா, தேவன் எப்படிப்பட்டவருங்கிறதை நாம் அறிந்து கொள்கிறோம். அவர் பெரிய தேவன், வல்லமையான தேவன், நம்மை ரட்சிக்கிறவர், நம்மை வழி நடத்துகிறவர், நமக்காக அவர் எதையும் செய்கிறவர் இல்லையா? தேவன் நம்முடைய வாழ்க்கையில் எவ்வளவோ அற்புதங்களை செய்கிறார். தேவன் தேவ ஜனத்தை கிருபையாக நடத்துகிறார். அப்போது இதெல்லாம் பார்க்குறோம். அவரை அறிந்து கொள்ள வேண்டும். ஆண்டவராகிய தேவனை அறிந்து கொள்ளணும். அவர் எப்படிப்பட்டவங்க அறிந்து கொள்ளணும். எப்படி வானத்தை பூமி சிருஷ்டித்தார், எப்படி மனுஷன் சிருஷ்டித்தார், மனுஷனுக்காக என்ன தேவன் என்ன செய்தார், பரிசுத்தவான்களை பழைய ஏற்பாட்டில் பரிசுத்தவான்களை எப்படி நடத்தினார், அவரால் அழைக்கப்பட்ட ஜனத்தை, விடுவிக்கப்பட்ட ஜனத்தை, விடுதலையாக்கப்பட்ட ஜனத்தை எப்படி நடத்தினார். இப்போ இன்றைக்கி ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நமக்கு தந்திருக்கிறார். அவர் நம்மை ரட்சிக்கும்படியாக, நம்முடைய பாவத்தையும் சாபத்தையும் மாற்றும்படி, வியாதிகளை மாற்றும்படி, நம்மை ஆசீர்வதிக்கும்படி தன்னுடைய ஒரே பேரான குமாரன் நமக்கு தந்திருக்கிறார். இதெல்லாம் நாம் அவரை அறிந்து கொள்ளணும். இதெல்லாம் நாம் அவரை அறிந்து கொள்ளும் பொழுதுதான் நாம் அவரை நம்புகிறோம், அவரை சார்ந்து கொள்கிறோம். அப்போ ஆண்டவராகிய தேவனை அறிகிற அறிவு நம்முடைய வாழ்க்கையை உயர்த்துகிறது. நம்ம உயர்ந்த அடைக்கலத்தில் வைக்கப்படுவான். அப்போ அறிந்து நாம் அவரை நம்புவதனால, அவரை சார்ந்து கொள்வதனால நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு உயர்வு. அவன் உயர்ந்த அடைக்கலத்தில் வைக்கப்படுவான் என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம். ஆண்டவரை அறிவதனால, அவரை நம்புவதனால நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு உயர்வு, நம்ம குடும்பம் உயரும், நம்முடைய வாழ்க்கை உயர்த்தப்படும். அது நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையை உயர்த்தி அவர் நாமத்தை மகிமைப்படுத்துவார். ஜெபம் பண்ணுவோமா? எங்களை அதிகமாக நேசிக்க நல்ல பிதாவே, அருமையான ஆண்டவரே, அந்த நேரத்துக்காக நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய கரத்தில் நாங்கள் ஒப்புக் கொடுக்கிறோம். நீர் ஆசீர்வதியும், நீர் மகிமைப்படும், நீர் மகிமையான காரியங்களை செய்யும். இயேசுதான் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.